மகர லக்னக்காரர்கள் இவர்களுக்கான 2025 ரெசல்யூஷன் என்னவா இருக்கு?
மகரம் லக்னம் இவங்களுக்கான கார்டு. ஸோ மகர லக்னம் இந்த 2025ல என்ன ரெசல்யூஷன் எடுக்கலாம் அப்படின்னா, எனக்கு எவ்வளோ நன்மைகள் கிடைக்குதோ அதே நன்மையை நான் கொடுக்க போறேன் அப்படின்ற ரெசல்யூஷன் எடுக்கணும். இது வரைக்கும் அது வந்து அவங்க எடுக்காமலேயும் இருக்கலாம், இல்லை அந்த மாதிரி கேரக்டர்ல இல்லாமலேயும் இருக்கலாம். எனக்கு வந்து ஒன்லி வந்து இன்கமிங் நோ அவுட் கோயிங் இல்லாமல் இருக்கலாம். பட் இந்த வருடம் அவங்க அந்த அவுட் கோயிங் ப்ராசஸும் பண்ணணும். அதாவது நன்மைகள் மட்டும், தீமைகள் கிடையாது. எனக்கு எவ்வளோ நல்லது நடக்குதோ அதே நல்லது நான் இந்த யூனிவர்ஸ்க்கும் கொடுப்பேன், இயற்கைக்கும் கொடுப்பேன், நான் வந்து மற்ற ஜீவராசிகளுக்கும் கொடுப்பேன், மனிதர்களுக்கும் கொடுப்பேன். இந்த ஒரு ரெசல்யூஷன் நான் இந்த வருடம் நான் எடுக்கிறேன், இந்த மாதிரி தான் நான் பண்ண போறேன், இனி ஃபாலோ பண்ண போறேன் அப்படின்ற ரெசல்யூஷன் இவங்க கண்டிப்பா எடுக்கணும். அதை எடுக்கிறதுனால அவங்களுக்கு நிச்சயமா ஒரு நிறைய புண்ணியங்கள் அவங்களுடைய கணக்குல வந்து சேரும்.
ஓகே, ஸோ இந்த வருஷம் இவங்களுக்கான லக்கி கலர்ஸ் அப்படின்னா என்ன கலர்ஸ் எடுத்துக்கலாம்?
இவங்களுக்கான lucky colour red and yellow, ரெண்டு கலரை வந்து அவங்க லக்கி கலரா யூஸ் பண்ணலாம்.
அவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும்.
ஆமா,
இவங்களுக்கான லக்கி நம்பர்ஸ் என்ன எடுத்துக்கலாம்?
இவங்களுக்கான லக்கி நம்பர் பார்த்தீங்கன்னா 666 யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த 666ன்றது ஒரு ரிஃப்ளெக்ஷனை வந்து குறிக்கிறது.
ம்
சில பேர் 666னா அது வந்து டெவிலோடைய நம்பர், அது கெட்ட நம்பர் அப்படிலாம் அதெல்லாம் கிடையாது.
ம் ம்
666ன்றது வந்து ரிஃப்ளெக்ஷனை கரெக்டாக கொடுக்கும். எதிரில் என்ன தன்மை இருக்கு, நல்லதா கெட்டதா, பாசிட்டிவா நெகட்டிவா, அந்த தன்மை என்னன்றது நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் கொடுத்துரும். நம்ம என்ன தன்மையில இருந்தாலும் அது எதிரில் இருக்கவங்களுக்கும் கரெக்டாக அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இந்த 666 நம்பர் அவங்க யூஸ் பண்ணணும்.
கண்டிப்பா.